குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
அமைச்சர் நேரு பெயர் தவிர்ப்பு, கருணாநிதி விழாவில் பூசல். திருச்சி என்றாலே அமைச்சரும் முதன்மை செயலருமான நேருவின் கோட்டை என்றுதான் திமுகவினர் கூறி வந்தனர். ஆனால் பள்ளிக்கல்வி அமைச்சர் மகேஷ் வருகைக்கு பின் இரு கோஷ்டிகள் உருவாகின. அமைச்சர் மகேஷ் மாவட்ட செயலராக இருக்கும் தெற்கு மாவட்டம் மற்றும் மாநகரம் சார்பில் இருபது மற்றும் இருபத்தொன்று தேதிகளில் கருணாநிதி நூற்றாண்டு விழா நிகழ்ச்சிகள் நடந்தது. முதல் நாள் நிகழ்ச்சி அழைப்பிதழில் எம்பி ஆ ராஜா, அமைச்சர் சேகர் பாபு, தலைமை நிலைய செயலர் துறைமுகம் காஜா பெயர்கள் இடம்பெற்றன. அடுத்த நாள் நிகழ்ச்சியில் கவிஞர் வைரமுத்து, காங்கிரஸ் முன்னாள் M P Peter Alphonse, DMK M P Jagath Ratchagan, MDMK பொருளாளர் செந்திலதிபன் பெயர்கள் இருந்தன. ஆனால் லோக்கல் மற்றும் மூத்த அமைச்சரான நேரு பெயர் இடம்பெறவில்லை. அதேபோல் நிகழ்ச்சிகளுக்காக வைக்கப்பட்ட பேனர்களிலும் நேருவின் படமோ பெயரோ இல்லை. திருச்சியில் நேருவின் படமோ பெயரோ இல்லாமல் திமுகவின் போஸ்டர்கள், பேனர்களை பார்த்த கட்சியினர் இதெல்லாம் தலைமைக்கு தெரியுமா என ஆச்சரியமாக பார்த்தனர். இது குறித்து மகேஷ் ஆதரவு நிர்வாகிகள் கூறுகையில், இரு கோஷ்டிகளாக செயல்படுவதால் கட்சியினர் பெரும்பாலானோர் விலகி நிற்கின்றனர். இதை சரியாக பயன்படுத்தி நேருவுக்கு எதிராக மகேஷ் காய் நகர்த்துகிறார் என்றனர். இந்த சூழலில் அமைச்சர் மகேஷ் நேற்று டெல்லியில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் மற்றும் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானை சந்தித்தார். திமுக எம்பிக்கள் குழு தலைவர் கனிமொழி தலைமையில் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த தமிழக எம்பிக்களும் உடன் சென்றனர். இதில் சில எம்பிக்கள் கலந்து கொள்ளவில்லை என்றாலும் பெரம்பலூர் எம்பியும் அமைச்சர் நேருவின் மகனுமான அருண் கலந்து கொள்ளாதது குறித்தே எம்பிக்கள் மத்தியில் பரபரப்பான பேச்சாக இருந்தது. அமைச்சர் நேரு மற்றும் மகேஷ் ஆகிய இருவருக்கும் இடையே திருச்சி திமுகவில் உள்ள கோஷ்டி அரசியலே அருண் நேரு புறக்கணிக்க காரணம் என்றும் பேசினர்.
மத்திய பட்ஜெட்டுக்கு எதிராக காங்கிரசின் அடுத்த அறிவிப்பு. நித்தி ஆயோக் கூட்டத்தை காங்கிரஸ் கட்சி ஆளும் மாநில முதல் மந்திரிகள் புறக்கணிப்பார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை லோக்சபாவில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். இந்த பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டு இருப்பதாகவும் இது தமிழகத்திற்கு இழைக்கப்படும் மாபெரும் துரோகம் எனவும் முதல்வர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்தார். அதோடு வரும் இருபத்தி ஏழில் டெல்லியில் நடக்கவுள்ள நித்தி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பதாகவும் அறிவித்தார். இந்த நிலையில் அதே கூட்டத்தை காங்கிரஸ் கட்சியும் புறக்கணிக்க உள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட பதிவில், மத்திய பட்ஜெட் மிகவும் பாரபட்சமானது, ஆபத்தானது. இது மத்திய அரசு பின்பற்ற வேண்டிய கூட்டாட்சி நேர்மை கொள்கைகளுக்கு முற்றிலும் எதிரானது.
இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் ஜூலை இருபத்தி ஏழில் நடக்கவுள்ள நித்தி ஆயோக் கூட்டத்தை காங்கிரஸ் முதல்வர்கள் புறக்கணிக்க உள்ளனர். இந்த அரசின் அணுகுமுறை அரசியலமைப்பு சட்டங்களுக்கு முற்றிலும் எதிரானது. பாஜக ஆட்சியின் உண்மையான பாரபட்சமான நிறங்களை மறைப்பதற்காக மட்டுமே வடிவமைக்கப்பட்ட ஒரு நிகழ்வில் நாங்கள் பங்கேற்க மாட்டோம் என்றும் பதிவிட்டுள்ளார்.
பரந்தூரில் ஏர்போர்ட் அமைக்க மத்திய அரசு அனுமதி. காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் புதிய பசுமை வெளி விமான நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. சென்னை அருகே அமையவுள்ள இந்த விமான நிலையத்துக்காக ஐந்தாயிரம் ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்படுகிறது. விமான நிலையம் அமைக்கும் பணிகளை தமிழக அரசின் டிட்கோ எனப்படும் தமிழ்நாடு தொழில்துறை மேம்பாட்டுக் கழகம் மேற்கொண்டு வருகிறது. பரந்தூர் விமான நிலையத்துக்கு அனுமதி கேட்டு சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகத்துக்கு டிட்கோ கடிதம் எழுதியிருந்தது. தமிழக அரசின் பரிந்துரையை ஏற்று பரந்தூர் விமான நிலையத்துக்கு மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. இந்த தகவலை தெலுங்கு தேசத்தை சேர்ந்த சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு சமீபத்தில் ராஜ்யசபாவில் தெரிவித்தார். இது தொடர்பாக எழுத்து வாயிலாக அவர் அளித்த பதிலில், பசுமை வெளி விமான நிலைய கொள்கை இரண்டாயிரத்தி எட்டின் படி பரந்தூர் விமான நிலையத்துக்கு அனுமதி கேட்டு தமிழக அரசின் டிட்கோ சார்பில் மனு அளிக்கப்பட்டது. விரிவான ஆலோசனைகளுக்கு பின் பசுமை வெளி விமான நிலையங்களுக்கான வழிகாட்டுதல் குழு ஜூலை ஒன்பதில் பரந்தூர் விமான நிலையத்துக்கு அனுமதி அளித்தது என குறிப்பிடப்பட்டுள்ளது.
ரூபாய் இருநூறு கோடி கனிம வளம் கொள்ளை, இந்து முன்னணி கண்டனம். இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அறிக்கை. பக்தர்களிடம் பலவித கட்டணங்களை வசூலிக்கும் அறநிலையத்துறை இந்து கோயில்களுக்கு சொந்தமான நிலங்களில் இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான கனிம வளங்கள் திருடப்பட்டுள்ளதாக சென்னை ஹைகோர்ட்டில் அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. கனிம வளங்கள் கொள்ளை போகும் வரை வேடிக்கை மட்டும் பார்த்த அறநிலையத்துறையின் செயல்பாடு கண்டிக்கத்தக்கது. அதிகாரிகள் துணையின்றி வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்க முடியாது. கோயில்களின் இருநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள வளங்களை கொள்ளையடிக்க துணை போன அனைத்து அதிகாரிகளையும் அமைச்சரையும் நீதியின் முன் நிறுத்தி தண்டனை பெற்றுத்தர வேண்டும். இனி இதுபோல் நடைபெறாமல் தடுக்க கொள்ளையில் ஈடுபட்டவர்கள் மற்றும் அதற்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியுள்ளார்.
நிர்வாக மாறுதலுக்கு தடை, கல்வித்துறை எச்சரிக்கை. பல ஆண்டுகளாக ஒரே இடத்தில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு அவர்களது சொந்த ஊர் அல்லது விருப்பமான இடங்களுக்கு மாறுதல் வழங்கப்படுகிறது. இதற்காக ஆண்டுதோறும் ஆசிரியர்களுக்கான விருப்ப இடமாறுதல் கவுன்சிலிங் நடத்தப்படும். நடப்பு கல்வியாண்டுக்கான கவுன்சிலிங் கடந்த இரு வாரங்களாக ஆன்லைன் வழியாக நடந்து வருகிறது. ஹைகோர்ட் உத்தரவின்படி வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி பணிமூப்பு பட்டியல் தயார் செய்யப்பட்டு இடமாறுதல் கவுன்சிலிங் நடத்தப்படுகிறது. கவுன்சிலிங் பட்டியலில் இடம்பெறாத ஆசிரியர்களுக்கு அரசியல்வாதிகளின் சிபாரிசுகள் அடிப்படையில் நிர்வாக மாறுதல் வழங்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகின. இதனால் பல மாவட்டங்களில் ஆசிரியர்கள் நிர்வாக மாறுதல் கோரி முதன்மை கல்வி அதிகாரிகளை அணுகி விண்ணப்பங்கள் அளித்து வருகின்றனர். இந்த விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து கடந்த இரு மாதங்களில் நிர்வாக மாறுதல் ஏதாவது வழங்கப்பட்டதா என கணக்கெடுக்கும் பணியை பள்ளிக்கல்வி செயலகம் துவக்கியுள்ளது.
மேலும் பணிமூப்பு அடிப்படையில் ஆன்லைன் வழி கவுன்சிலிங் நடக்கும் நிலையில் நிர்வாக மாறுதல் வழங்கினால் சட்ட சிக்கலை சந்திக்க வேண்டியிருக்கும் என முதன்மை கல்வி அதிகாரிகளுக்கு பள்ளிக்கல்வித்துறை உயரதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். நான்கு நாட்களுக்கு வெயில், வானிலை மையம் தகவல். தமிழகம் புதுச்சேரியில் இன்னும் நான்கு நாட்களுக்கு வெப்பநிலை இயல்பை விட அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் குறைந்துள்ளது. அதனால் கனமழைக்கு வாய்ப்பில்லை. அதே நேரம் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வெப்பநிலையை பொறுத்தவரை இன்னும் நான்கு நாட்களுக்கு கடந்த வாரத்தை விட அதிகரிக்கும். சென்னையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்சமாக முப்பத்தாறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகும். மத்திய வடக்கு வங்கக்கடல், வடக்கு ஆந்திரா, தெற்கு அந்தமான், மத்திய தென்கிழக்கு அரபிக்கடலோர பகுதிகளில் மணிக்கு அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசும். இந்த பகுதிகளுக்கு இருபத்தி ஆறாம் தேதி வரை மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்றும் வானிலை மையம் கூறியுள்ளது.
சிலந்தி ஆற்றில் தடுப்பணை தீர்ப்பாயத்தில் கேரள அரசு பதில். கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் தேவிக்குளம் பகுதியில் சிலந்தி ஆற்றின் குறுக்கே கேரள அரசு தடுப்பணை கட்டி வருகிறது. இதனால் அமராவதி ஆற்றுக்கு தண்ணீர் வருவது நின்று போகும் என்றும் திருப்பூர், கரூர் மாவட்டங்களில் ஐம்பத்தைந்தாயிரம் ஏக்கரில் விவசாயம் பாதிக்கப்படும் என தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகள், விவசாய அமைப்புகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இதுகுறித்து வெளியான செய்திகளின் அடிப்படையில் தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து விசாரித்து வருகிறது. சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவது தொடர்பாக கேரள அரசு விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டது. அதன்படி தீர்ப்பாயத்தில் கேரள நீர்வள ஆணையத்தின் தலைமை பொறியாளர் அறிக்கை தாக்கல் செய்தார். சிலந்தி ஆற்றின் குறுக்கே கேரள அரசு தடுப்பணை கட்டவில்லை. ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்தின் கீழ் ஆயிரக்கணக்கான வீடுகளுக்கு குடிநீர் வழங்க சிலந்தி ஆற்றின் குறுக்கே வெயிர் அணை, அதாவது ஒரு மீட்டர் உயரத்தில் தடுப்பு மட்டுமே அமைக்கப்படுகிறது. இதற்காக சிலந்தி ஆறு கருப்பசாமி கோயில் அருகே முப்பது லட்சம் லிட்டர் கொள்ளளவுடைய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட உள்ளது. கடல் மட்டத்திலிருந்து இரண்டாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஐந்து மீட்டர் உயரத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை கிராமங்களுக்கு குடிநீர் வழங்கவே இந்த ஏற்பாடு. குடிநீர் தேவைகளுக்காக சிறிய அளவில் தடுப்புகளை ஏற்படுத்த சுற்றுச்சூழல் அனுமதி பெற தேவையில்லை. குடிநீர் தேவைக்காக என்பதால் குறைந்த அளவில் மட்டுமே தண்ணீர் எடுக்கப்படும். இதனால் அமராவதி ஆற்றுக்கு தண்ணீர் செல்வதில் எந்த பாதிப்பும் ஏற்படாது என அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சிலந்தி ஆற்றின் குறுக்கே நடக்கும் கட்டுமான பணிகளின் படங்களையும் கேரள நீர்வள ஆணையம் தீர்ப்பாயத்தில் தாக்கல் செய்துள்ளது. திருப்பதி லட்டு செய்ய அனுப்பிய நெய்யில் கலப்படம். திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ஒவ்வொரு ஆண்டும் லட்டு மற்றும் நெய்வேத்திய பிரசாதங்களை தயார் செய்ய பல நூறு கோடிக்கு நெய் கொள்முதல் செய்கிறது. தேவஸ்தானத்திற்கு நெய் சப்ளை செய்ய ஒப்பந்தம் பெற்ற நிறுவனங்கள் தரம், மணம், சுவை ஆகியவற்றுடன் கூடிய நெய்யை மட்டுமே வழங்க வேண்டும் என்பது நிபந்தனை. இந்த சூழலில் தரமற்ற நெய்யை சப்ளை செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனால் லட்டு பிரசாதங்களில் தரக்குறைவு ஏற்பட்டது.
புகார்கள் குவிந்ததால் தரமான நெய்யை கொள்முதல் செய்ய நான்கு பேர் கொண்ட நிபுணர் குழுவை தேவஸ்தான நிர்வாகம் அமைத்தது. ஆய்வுக்கூடத்தில் சோதித்து பார்த்தபோது தமிழகத்தைச் சேர்ந்த தனியார் நிறுவனம் சப்ளை செய்த நெய்யில் காய்கறி கொழுப்பு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இரண்டு டேங்கர் லாரி நெய்யை திருப்பி அனுப்பி சம்பந்தப்பட்ட நிறுவனத்தை தேவஸ்தானம் கருப்பு பட்டியலில் வைத்துள்ளது. தேவஸ்தான நிர்வாக அதிகாரி ஷியாமளா ராவ் கூறியதாவது: திருமலையில் தினம்தோறும் டன் கணக்கில் நெய் பயன்படுத்தப்படுகிறது. நெய்யை அவ்வப்போது சோதித்து தரத்தை உறுதி செய்ய சர்வதேச தரத்தில் ஆய்வுக்கூடத்தை நிறுவ ஏற்பாடு நடந்து வருகிறது. தமிழகத்தைச் சேர்ந்த பால் பொருள் உற்பத்தி நிறுவனம் நெய்யை தொடர்ந்து சப்ளை செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற பிரச்சினைகள் எதிர்காலத்தில் ஏற்படாமல் தடுக்க எங்களின் நிபுணர் குழு ஆலோசனைகள் வழங்கும். அதன் அடிப்படையில் இனி நெய் கொள்முதல் நடைபெறும் என்றார்.